கால்நடை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நல்ல கம்பீரமான எருமை காளை தாங்க விற்பனைக்காக வந்திருக்கு. நல்ல சதைப்பிடிப்பா, நல்ல நெட்டுவாட்டமான எருமை காளைங்க. இந்த காளை பார்த்தீங்கன்னா இனப்பெருக்கத்துக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான காளை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ராணிப்பேட்டை மாவட்டம் கீழ்மின்னல் கிராமம் என்ற பகுதியில் தான் விற்பனைக்காக இருக்கு. விவசாய இடத்துல தாங்க இருக்கு. ரேட்டும் பார்த்தீங்கன்னா அவர் 50,000 மட்டும்தான் ரேட் சொல்றாரு. நம்ம சேனல் மூலியமா பார்த்துட்டு கால் பண்ணா இதை விட இன்னும் கம்மி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் கால் பண்ண உடனே Thirumpi paar channel மூலிமா பார்த்து நாங்கள் கால் பண்ணுறோன்னு சொன்னீங்கன்னாவே டிஸ்கவுண்ட் உண்டு. அதனால் கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். ஒரு பண்ணை, அதாவது எருமை மாட்டு பண்ணை நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா இனப்பெருக்க சேர்க்கைக்கு ரொம்ப ரொம்ப தரமான காளை தாங்க. நல்ல சதைப்பிடிப்பாக நல்லா கம்பீரமாக இருக்குது. தண்ணி தீனிக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இந்த காளையை வீடியோலேயே பாருங்கள் எந்த அளவுக்கு தரமாக இருக்குன்னு சொல்லி கண்டிப்பாக வாங்கிக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இவருடைய நம்பரும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். கண்டிப்பாக கால் பண்ணி பேசுங்க. இதனுடைய டீட்டெயில் இன்னும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சாலும் தெரிஞ்சுக்காங்க. அதே மாதிரி நம்ம சேனல் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். இந்த மாதிரி கால்நடைகளை விளம்பரங்கள் செய்கிறதா இருந்தால் அந்த நம்பருக்கு கூப்பிடுங்க. சிறந்த முறையில் விளம்பரங்கள் செஞ்சு தருவோம். கண்டிப்பாக வாங்கிக்காங்க. ரொம்ப ரொம்ப தரமாக இருக்குங்க. ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் வீடியோவை பாருங்கள். பார்த்துட்டு வேணுங்கிற பட்சத்தில் நீங்கள் கால் பண்ணி பேசுங்க. ஏற்கனவே நம்ம இந்த மாதிரி எருமை மாடுகளை பற்றி சந்தையில் போய் தான் வீடியோ எடுத்திருக்கிறோம். இன்றைக்கி தான் விற்பனைக்காக நம்ம சேனலில் வந்திருக்கு ஒரு புது வரவு. கண்டிப்பாக வாங்கிக்காங்க வேணுங்கிற பட்சத்தில். ஓகே, நாளை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.